Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். TipsLavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். வெஜிடபிள் பிரியாணி சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறதுக்காக நான் ஒன்றரை கப் சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கிறேன். அதை ஒரு பவுலில் போட்டுட்டு இதில் தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிடலாம். இதை நல்லா அலசினதுக்கு அப்புறமா இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான தண்ணியை ஊற்றி நம்ம ஒரு அரை மணி நேரமாக அரிசியை ஊற வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். ஒரு குக்கரில் நம்ம பிரியாணி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இது நல்லா காயட்டும். இது ரெண்டும் காஞ்சதுக்கப்புறமா ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை போட்டுட்டு இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதங்கணும். அப்போ தான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வெங்காயம் இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு பெரிய தக்காளியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா இலைகள் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளியெல்லாம் நல்லா கூட்டாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இதில் பொடிசாக நறுக்குன ஆறு பீன்ஸ், ஒரு கேரட், அரை கப் பச்சை பட்டாணி, ஒரு ஸ்பூன் வரமிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், இது எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த மசாலாவை காய்கறியோடு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இதில் மூணு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கோங்க. தயிரை ஊற்றிட்டு இதையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது நல்லா கிண்டினதுக்கு அப்புறமா இதில் தண்ணி ஊற்றிடலாம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒன்றரை கப் அரிசி எடுத்துருக்கனால ரெண்டே கால் கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த அரிசி எடுத்து இதில் போட்டுடலாம்.
அரிசியை போட்டதுக்கப்புறமா குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு விசில் வர வரைக்கும் வேக விட்டுறலாம். விசில் வந்ததுக்கப்புறமா ஆவி போகவும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்மளோட பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடியில் மசாலாலாம் இருக்கும், அதனால் அடியிலிருந்து கிளறி விட்டுக்கோங்க. சுவையான வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.